மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நம் வீட்டு குப்பைகளை பொறுப்பற்றமுறையில் வீதியில் வீசாதீர். மக்கும் மக்கா குப்பைகளை பிரித்து வீடுதேடிவரும் தூய்மை பணியாளரிடம் கொடுங்கள். நாட்டை தூய்மையாக காக்கும் பொறுப்பு மாணவ செல்வங்களாகி உங்களுக்குதான் முதலாய கடமையாக உள்ளது என பள்ளி மாணவர்கள் மத்தியில் பேசிய மண்டல தலைவர் கைத்தட்டி ஆரவாரம் செய்த மாணவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி கிழக்கு தாம்பரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் கார்லி மேல்நிலைப் பள்ளியில் எனது குப்பை எனது பொறுப்பு குறித்த பல்வேறு விழிப்புணர்வு போட்டிகள் பள்ளி மாணவர்களுக்கிடையே தாம்பரம் மாநகராட்சி சுகாதாரத்துறை சார்பில் நடத்தப்பட்டது. அப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வு கார்லி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. எனது நகரம் எனது பெருமை விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் விழா மேடையில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக தாம்பரம் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் சாமுவேல் எனது நகரம் எனது பெருமை எனது குப்பை எனது பொறுப்பு விழிப்புணர்வு உறுதி மொழியினை படிக்க மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன், மாமன்ற உறுப்பினர் ஜோதிகுமார், பள்ளி மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒரு மனதாக உறுதிமொழி ஏற்றனர்.
சுத்தமாகவும் வைத்திருப்பது பொறுப்புமாகும். பொது இடங்களில் குப்பை கொட்டாமல் இருப்பது முதற்காரணம் என்பதை அர்ப்பணித்துக் கொள்ள என் நேரத்தை ஒதுக்குவேன். குப்பை கொட்ட மாட்டேன். பிறரையும் குப்பை கொட்ட அனுமதிக்க மாட்டேன். தூய்மை பணியாளரிடம் தூய்மை நகருக்கான முயற்சியில் நான் பங்கேற்பதுடன் சுற்றத்தாரையும் முழு ஆர்வத்துடன் பங்கேற்க ஊக்குவிப்பேன். என்னால் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு நடவடிக்கையும் என் நகரத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். நன்றி.
இந்த விழிப்புணர்வு விழா மேடையில் பேசிய தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலக்குழு தலைவர் எஸ் இந்திரன் பேசுகையில்,
இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை, நம் குப்பை நம் பொறுப்பு என்கின்ற அந்த தலைப்பு இங்கிருந்து உங்கள் மத்தியிலிருந்து அது அந்த செய்தியை துவக்கினால்தான் அந்த செய்தி சரியான இடத்திலே சென்று சரியான முறையிலே நாம் நினைப்பதை சாதிக்க முடியும் என்கின்ற வகையிலே தான் அரசாங்கம் மாணவ மாணவியிடத்திலே இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியை இந்த பள்ளி மாணவர்களுக்கு இங்கே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனக்கு முன்பு பேசிய துப்புரவு ஆய்வாளர்கள் குறிப்பிட்டதை போல இதில் இங்கே பொருட்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த பொருளை மக்கும் குப்பை எது, மக்காத குப்பை எது என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து அதை எப்படி பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே உலகத்திலேயே இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது இந்த சுகாதார சீர்கேடு ஏற்படுத்துகின்ற இந்த குப்பையால் தான். மிகப்பெரிய ஒரு மாசை ஏற்படுத்துகின்ற வகையிலே, நோய்களை உருவாக்குகின்ற வகையிலே இந்த குப்பைகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு அதனால் பல நோய்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்ற சொன்னால் அதற்கு காரணம் நாம் இந்த குப்பைகளை சரியான முறையிலே கையாளாமல் ஆங்காங்கே வீசிவிட்டு சென்ற காரணத்தினால்தான் மலேரியா, டைபாய்டு போன்கின்ற கொடிய நோய்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பரவி கொண்டிருக்கின்றன சொன்னால் அதற்கு காரணம் நாம் தான். நம் குப்பை நம் பொறுப்பு என்கின்ற ஒவ்வொருவரும் நினைக்க தோன்றினால், ஒவ்வொருவரும் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவர்களாக இருக்கின்ற மாணவிகளாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம் உங்களுடைய இல்லத்திற்கு வீட்டிற்கு சென்று உங்களுடைய பெற்றோரிடத்திலே இந்த குப்பைகளை எப்படி கையாளுவது என்கின்ற முறையை நீங்கள் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது தமிழ்நாட்டிலே உருவாக்க முடியும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் தமிழக முதல்வர் என்ற மிகப்பெரிய விழிப்புணர்வை இந்த குப்பைகள் எப்படி கையாளப்பட வேண்டும், தூய்மை பணியை எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய திட்டத்தை இன்றைக்கு தமிழகத்தில் உருவாக்கி அதில் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக நாங்கள் எல்லாம் பங்கெடுத்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே இன்னும் அந்த குப்பைகளை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலே தான் இந்த நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடத்தப்பட்டு நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. வருங்காலத்தின் தூண்களாக இருக்கின்ற நீங்கள், வருங்காலத்தில் நீங்கள் தான் முதுகெலும்பாக இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமையில் இருக்கின்ற நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது குப்பை பிரச்சனையை தெரிந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே மிக சிறப்பான ஒரு வரவேற்பை ஏற்படுத்த வேண்டும். அது உங்களுடைய கடமை இருக்கின்றது என்பதை தான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு சமுதாயத்திலே நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு பதவிக்கோ பெருமைக்குரியதாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் பள்ளி மாணவர்களாக இருக்கின்ற மாணவிகளாக இருக்கின்ற நீங்கள் எல்லாம் இன்றைக்கு சமூகத்திலே ஒரு நல்லவனாக வளர்வதை விட தீயவைகள் நடைபெறுகின்ற தீயவனாக உருவாக்குகின்ற ஒரு சூழ்நிலைகள் தான் அதிகமாக இன்றைக்கு சமூகத்தில் இருக்கின்றன. ஆனால் அதெல்லாம் உணர்ந்து கல்வியிலே மிக சிறந்தவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும். கல்வி ஒன்றுதான் இந்த உலகத்திலே ஒரு காக்கக்கூடிய ஒன்று, ஒருவனை காப்பாற்றக்கூடிய ஒன்று இருக்கின்று சொன்னால் அது கல்வி மட்டும்தான்.
மிகப்பெரிய பூகம்பம் குஜராத்தில் ஏற்பட்டது ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக. அப்போது மிகப்பெரிய பணக்காரர்களாக கோடீஸ்வரர்களாக இருந்தவர்கள், மிகப்பெரிய மாட மாளிகைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்களாம் ஒரு நொடியிலே பிச்சைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் அந்த ஊர் பூகம்பத்திலே மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி பொருட்கள் பொருட்சேதம் ஏற்பட்டு மாட மாளிகைகளாம் கூட கோபுரங்கள் எல்லாம் குப்பைமேடாக மாறிவிட்டது. ஆனால் ஒன்றை மட்டும் அந்த பூகம்பத்தால் இயற்கை சீற்றத்தால் அழிக்க முடியாத ஒன்று இருக்கின்றது சொன்னால் அதுதான் கல்வி. அந்த கல்வியை யாரிடத்திலும் யாராலும் அழிக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. கல்வியை நீங்கள் நன்றாக கற்று பிற்காலத்திலே மிகப்பெரிய பதவிகளை பெருமைக்குள்ளாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்கின்ற அளவிலே தான் உங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த பள்ளியை ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வியை கொடுக்கின்ற ஒரு நல்ல கல்விக்கூடமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த கல்விக்கூடத்திலிருந்து நீங்கள் எல்லாம் சிறந்த ஒரு கல்வி மாணவர்களாக மிகப்பெரிய பதவிகளை வருங்காலத்திலே பேர் சொல்லுகின்ற அளவிற்கு பிறந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்களே, அதே போல வருங்காலத்திலே நீங்கள் எல்லாம் பெரியவர்களாக பெரிய மனிதர்களாக இருக்க வேண்டும். அதனால் இப்படிப்பட்ட முக்கியமான பிரச்சனைகளை உங்கள் இல்லத்திற்கு சென்று குப்பைகளை எப்படி கையாள வேண்டும், சமூகத்திலே இப்படிப்பட்ட சீர்கேடுகளை ஏற்படாத ஏற்படாதவாறு இருப்பதற்காக நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஒவ்வொருவரும், நீங்க அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் நீங்க உங்களுடைய பெற்றோரிடத்திலே சென்று சொல்லி, அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள் உற்றார் உறவிடத்திலே சொல்லி, இந்த குப்பைகளை இப்படித்தான் கையாள வேண்டும், ஏன் எந்த கண்ட இடத்திலே எரிந்துவிடக்கூடாது. நல்லா படித்தவர்களாக இருப்பார்கள், விவரம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இரண்டு சக்கர வாகனத்தில் சென்றுகின்ற பொழுது அந்த குப்பைகளை வீசிவிட்டு சென்று விடுவார்கள். இது அடி அன்றாடம் நாம் பார்க்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடைபெறக்கூடாது. குப்பைகளை வைத்துக் கொண்டிருந்தால் வீட்டிலேயே வந்து குப்பைகளை பெற்றுக் கொள்ளுகின்ற உள்ளாட்சி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கெல்லாம் அதைத்தான் இப்போ செய்து கொண்டிருக்கின்றோம். வீட்டிலேயே வந்து குப்பைகளை உங்களிடத்தில் வந்து பெற்றுக் கொண்டு போகின்ற அந்த நிகழ்வை இப்பொழுது ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கண்ட இடத்தில் கண்டபடி அந்த குப்பைகளை போடக்கூடாது. ஆனால் அந்த குப்பைகளை போடுகின்ற போது மக்கும் குப்பை மக்காத குப்பை என்கின்ற விதத்தில் இரண்டையும் பிரித்து எடுத்து நீங்கள் கொடுப்பீர்களானால் இன்னும் அது மிகவும் சுலபமான முறையாக இருக்கும். இப்படியெல்லாம் பயன்படுத்தி உங்களுடைய ஒரு விழிப்புணர்வை சமுதாயத்தில் உருவாக்க வேண்டிய கடமை உங்களுக்கெல்லாம் இருக்கின்றது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, நாளைய சமுதாயத்தை நல்ல சமுதாயத்தை, ஒரு சீரான சமுதாயத்தை, மாசற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. நீங்கள் தான் அதை செயல்படுத்தி காட்ட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கின்றது சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.